ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை நாம் பார்க்கலாமா? இன்று மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள் புதன்கிழமை, ஆங்கில தேதி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய ஏகாதசி திதி மாலை, அதாவது தேய்பிறை ஏகாதசி திதி மாலை ஆறு மணி எட்டு நிமிடம் வரை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் பகல் பனிரெண்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும், பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம் வருகிறது. இன்று சித்த யோகம் கூடிய அறுபது நாழிகையும் கூடிய நன்னாள். சந்திராஷ்டிரமம் வந்து பார்த்திங்கன்னா துலா ராசிக்கு சந்திராஷ்டிரம நாள். இன்றைய கிரக நிலவரங்கள் பார்த்திங்கன்னா செவ்வாய் குரு சந்திரன் ரிஷபத்தில், சூரியன் சுக்கிரன் புதன் கடகத்தில், கேது பகவான் கன்னியில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். இன்றைய ராகு கால நேரம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைக்கி புதன்கிழமை. இந்த பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதாவது பொண்ணு அப்படின்னு சொன்னால் வியாழன், வியாழன் அப்படின்னு சொன்னால் பொண்ணு பொருளுக்கு சொந்தமாக நகை இதுக்கெல்லாம் அதிக சொந்தமும் இந்த கிரகத்துவம், அதாவது காரகத்துவம் பார்த்திங்கன்னா குரு பகவான். அப்போது இந்த பொண்ணு பொருள் பூ எல்லாம் கிடைச்சா கூட இந்த புதன் அறிவு அதாவது சமயோசித புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பொருளும் இருந்தாலும் சமயோசித புத்தி இருந்தால் தான் எல்லாத்தையும் டேக்கிள் பண்ண முடியும். அதனால் பொண்ணு கிடைச்சாலும் பொருள் கிடைக்கும், அதாவது புதன் கிடைக்காதுன்னு சொன்னது இதுதாங்க காரணம். வாங்க இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்ப்பை சேர்க்கை இருப்பது என்பது கடனை அடைப்பதற்காக கூட இருக்கலாம், அல்லது அதிகமான இன்னும் கடனை பெற்று சுப செலவை செய்வதற்கான ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம். மொத்தத்தில் இந்த நாள் கடன் பெற பெறக்கூடிய ஒரு நாள் என்றே சொல்லலாம். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு அல்லது உங்களுக்கோ ஆரோக்கிய விஷய விஷயத்தில் சீராக இருந்து வரும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரோக்கிய விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கும் நாள். இன்று வழக்கு சார்ந்த விஷயத்தில் பண விரயம் ஏற்படும். குடும்பத்தினரிடையே குடும்பத்தினுடைய தேவைகளை கருதி அவங்களுடைய செலவுகளை செய்து அதனால் சந்தோஷத்தை அதிகப்படுத்தி கொள்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உங்கள் கையிருப்பு கணிசமாக கரையும். உறவினர்களின் வருகை காரணமாக அவர்களுக்கும் செலவு செய்யும் சந்தர்ப்பம் உண்டாகி சந்தோஷமாகுவீர்கள். தாயின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தந்தை அல்லது உடன்பிறப்புகள் வழியில் ஏற்பட்டு இருந்த மருத்துவ செலவுகள் குறையும். இன்று உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக அலைச்சல் ஏற்படும். வெளி மாநிலம் வெளிநாடு செல்ல இருக்கும் பட்சத்தில் அதற்கான வேலைகளை மும்முரமாக ஈடுபடுவீர்கள். மொத்தத்தில் செலவுகள் அதிகரித்தாலும் சந்தோஷமான சுமைகள் என்றே சொல்லலாம். இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.